ஜாக் என்ற சிறுவனுக்கு காடு மிகவும் பிடிக்கும். பூங்காக்களில் மற்ற குழந்தைகளுடன் விளையாடுவதை விட காட்டின் மரங்களும் அமைதியும் அவனுக்கு வேறொரு உலகம் போல தோன்றியது. அவனது நம்பிக்கையான நாய் மைலோ எப்போதும் அவனுடன் இருக்கும், காட்டில் ஓடி விளையாடுவதற்கு. ஆனால் ஜாக்கின் தந்தை எலியாசுக்கு காடு என்றாலே பயம். இளைஞனாக இருந்தபோது ஒரு கரடியின் தாக்குதலில் இருந்து அதிசயமாக தப்பித்திருந்தான். அதனால் காடு என்று பேச்சு வந்தாலே அவனுக்கு ஒரு பதற்றம் ஏற்படும். ஒரு நாள் வீட்டின் உட்காரும் அறையில் ஜாக் தன் தந்தையிடம் கேட்டான், அப்பா, நாளை காட்டுக்கு போகலாமா? மைலோவுக்கு ஓடி விளையாட பிடிக்கும். எலியாஸ் முதலில் மறுத்தான். காடு பாதுகாப்பான இடமில்ல ஜாக். பூங்காவுக்கு போகலாம், அது நல்லது. ஆனால் ஜாக் விடவில்லை. பூங்கா போரடிக்குது, அங்க நிறைய மக்களும் குழந்தைகளும் இருப்பாங்க. காட்டுல அமைதியும் மரங்களும் மட்டுமே இருக்கு. மைலோவுக்கும் அங்க பிடிக்கும். கடைசியாக ஜாக்கின் உற்சாகத்தையும் அப்பாவித்தனத்தையும் பார்த்து எலியாசின் மனம் இளகியது. சரி, போகலாம். ஆனா கொஞ்ச நேரம் மட்டுமே. என் கூடவே இருக்கணும், புரிஞ்சுதா? ஜாக் மகிழ்ச்சியுடன் தலையசைத்தான். அடுத்த நாள் ஒரு தெளிவான காலையில் ஜாக்கும் எலியாசும் மைலோவுடன் காட்டுக்கு சென்றனர். ஜாக்கின் தாய் ரோசா தன் தாயின் உடல்நிலை காரணமாக வேறொரு நாட்டுக்கு செல்ல வேண்டியிருந்தது. செல்வதற்கு முன் ரோசா சொன்னாள், ஜாக்கிடம் கொடுத்த வாக்குறுதியை மீறாதே, அவனுக்கு இந்த பயணம் பெரிய எதிர்பார்ப்பு. காட்டில் சென்றபோது ஒரு மர நிழலில் அமர முடிவு செய்தனர். ஜாக்கும் மைலோவும் அங்கு விளையாடத் தொடங்கினர். எலியாஸ் சொன்னான், நீ இங்கேயே இரு, நான் விறகு சேகரிக்கப் போறேன். ஆனால் திரும்பி வந்தபோது ஜாக்கும் மைலோவும் அங்கு இல்லை. எலியாஸ் உரத்த குரலில் கத்தினான், ஜாக், மைலோ! ஆனாலும் எந்த பதிலும் வரவில்லை. அவனது இதயம் வேகமாகத் துடிக்க ஆரம்பித்தது. எலியாஸ் காவல்துறையை அழைத்தான். காட்டின் பாதுகாவலர்கள் வந்து ஒரு அதிர்ச்சியான விஷயத்தை சொன்னார்கள். இந்த காட்டில் சில மாதங்களாக குழந்தைகள் மாயமாகி வருகிறார்கள். யாரும் அவர்களை கண்டுபிடிக்கவில்லை, குடும்பங்களும் பின்னர் மறைந்து விடுகின்றன. எலியாசால் நம்ப முடியவில்லை. அவன் சொன்னான், என் மகனை நான் கண்டுபிடிப்பேன், எத்தனை நாட்களானாலும். அந்த இரவு ரோசா அழைத்தபோது எலியாஸ் பொய் சொன்னான். ஜாக் களைத்து தூங்கிவிட்டான், எல்லாம் சரியாக உள்ளது. அவளை கவலைப்படுத்த விரும்பவில்லை. ஆனால் அவனது மனம் அமைதியாக இல்லை. மறுநாள் காலை ஒரு அறியப்படாத எண்ணிலிருந்து ஒரு அழைப்பு வந்தது.
ஒரு குளிர்ந்த குரல் சொன்னது, உன் மகனை உயிருடன் வேண்டுமென்றால் தேடுவதை நிறுத்து, காவல்துறையை அழைக்காதே. எலியாஸ் அதிர்ந்தான். நீ யார்? ஜாக் எங்கே இருக்கான்? ஆனால் அழைப்பு துண்டிக்கப்பட்டது. இருந்தாலும் எலியாஸ் தளரவில்லை. அவன் மீண்டும் காட்டுக்கு சென்றான். ஒரு காட்டு பாதுகாவலரின் உடையை அணிந்து. அங்கு திடீரென மைலோ ஓடி வந்தான். ஜாக்கின் காலணியை வாயில் வைத்திருந்தான். எலியாசின் கண்கள் கலங்கின. ஜாக், நீ உயிருடன் இருக்கிறாயா? கொஞ்ச தூரம் நடந்தபோது ஒரு பழைய கேரவனை கண்டான். அங்கு ஒரு பதற்றமான மனிதன், கார்லோஸ், ஜாக்கைப் பற்றி எதுவும் தெரியாது என்று சொன்னான். ஆனால் எலியாசுக்கு அவனை நம்பிக்கை வரவில்லை. கேரவனுக்கு வெளியே ஒரு மரப்பலகையால் மறைக்கப்பட்ட ஒரு ரகசிய பதுங்கு குழியை அவன் கண்டுபிடித்தான். உடனே காவல்துறையை அழைத்தான். காவல்துறை வந்து கார்லோஸை காவலில் எடுத்தார்கள். பதுங்கு குழியில் குழந்தைகளின் உடைகளும் உணவும் கிடைத்தன. கார்லோஸ் அவர்களை ஒரு குடிசைக்கு அழைத்துச் சென்றான். அங்கு ஜாக் உட்பட ஏழு குழந்தைகளை காவல்துறை கண்டுபிடித்தது. அவர்களுக்கு உடல் ரீதியாக எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் அவர்கள் பயந்திருந்தனர். கார்லோஸின் கதை காவல்துறையிடம் தெளிவானது. இருபது ஆண்டுகளுக்கு முன்பு அவனது மகன் இந்த காட்டில் மறைந்து போனான். அந்த துக்கம் அவனை மனநல பாதிப்புக்கு உள்ளாக்கியது. அவன் குழந்தைகளை கடத்தி அவர்களை பாதுகாக்கிறேன் என்று நினைத்தான். அவர்களுக்கு உணவும் உடையும் கொடுத்தான். ஆனால் அவர்களை குடும்பங்களிடமிருந்து பிரித்து வைத்தான். கடைசியாக ஜாக்கும் மற்ற குழந்தைகளும் தங்கள் குடும்பங்களுக்கு திரும்பினர். எலியாஸ் ரோசாவுக்கு ஒரு செய்தி அனுப்பினான். ஜாக் பாதுகாப்பாக இருக்கிறான். நீ வந்த பிறகு எல்லாம் சொல்கிறேன். வீட்டுக்கு திரும்பும் வழியில் ஜாக்கின் கையை பிடித்து அவன் சொன்னான், வீட்டுக்கு போகலாம், கண்ணு.